வேட்டை பத்தாவது வருடத்தில் கால் பதித்துள்ளதை முன்னிட்டு தமிழக அரசின் திருவள்ளுவர் விருதாளர் தமிழ்ச் செம்மல் குறள் யோகி முனைவர் மு க அன்வர் பாட்சா அவர்களின் வாழ்த்துச் செய்தி. வேட்டையின் வளர்ச்சிக்கு தொடர்ந்தும் உறுதுணையாக இருக்கும் முனைவர் மு க அன்வர் பாட்சா அவர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பத்தாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் வேட்டை மின் இதழுக்கு வாழ்த்துப்பா. எல்லா புகழும் இறைவனுக்கே. கல்ஹின்னையில் சூழ்கொண்டு கருத்தரித்து மலேசியாவில் மணம் பரப்பி வையமெல்லாம் வாகை சூடி புகழ் பரப்பி பவனி வரும் வேட்டை மின் இதழ் இன்று பத்தாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கின்றது. திரைப்படங்களின் கவர்ச்சியினுக்கு திரையிட்டு தொழில்நுட்ப வளர்ச்சியினை கையில் எடுத்து வளமான தன் ஊடக அறப்பணியால் வையமெல்லாம் உலாவரும் வேட்டை மின் இதழை மனம் நிறைந்து வாழ்த்துவதில் பெருமிதம் கொள்கின்றேன். இணையில்லா இறை அச்சத்துடன் சீரான ஊடகப் பணியாற்றும் வேட்டை மின் இதழின் முத்தான பத்தாம் ஆண்டு செம்பணிக்கும் அதன் நிறுவனர் அவர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் கூறி மகிழ்கின்றேன். பல்துறை சான்றோர்களின் பன்முக அறிவினை கதையாக, கவிதையாக, கட்டுரைகளாக, தகவல்களாக, செய்திகளாக நாளும் அள்ளித்தரும் வேட்டை மின்னிதழின் அரும்பணி மேன்மேலும் பல்லாண்டு தொடர எல்லாம் வல்ல இறை அருள் துணை புரியட்டுமாக. நாமும் அதற்கு நல்லாதரவினை நல்கிடுவோம் என்று கூறி நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள் கூறி மகிழ்வது உங்கள் தமிழக அரசின் திருவள்ளுவர் விருதாளர் குறள் யோகி தமிழ்ச் செம்மல் முனைவர் மு க அன்வர் பாட்ஷா, கோவை, தமிழ்நாடு, இந்தியா. வாழ்த்துக்களுடன்.